அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற திங்கட்கிழமை ஆடிப்பூர உற்சவம். இந்த ஆடிப்பூர உற்சவம் என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அநேகமாக எல்லா ஆலயங்களிலும் நடந்தாலும் கூட ரொம்ப சிறப்பான உற்சவம் ஆண்டாளுக்குத்தான். காரணம், ஆடிப்பூரத்தினுடைய தேவி அவள், ஆடிப்பூர நாயகி அவள். சுவாமி மணவாள மாமுனிகள் உபதேசரத்தின மாலை என்று ரொம்ப அற்புதமான ஒரு கிரந்தம் எழுதியிருக்கிறார். அதில் இந்த ஆடிப்பூரத்தை பற்றி அப்படியே தூக்கி கொண்டாடுகிறார். அவர் பார்க்கிறார், அவர் இன்னைக்கு ஆடிப்பூரம், இன்னைக்கு ஆடிப்பூரம், அடடா எப்பேற்பட்ட நாள்! இந்த ஆடிப்பூர நாளிலே தானே பல்லாண்டுகளுக்கு முன்னாலே அந்த தேவி ஆண்டாள் அவதரித்தாள். அதுவும் யாருக்காக அவதரித்தாள்? அவள் எமக்காக அவதரித்தாள், எமக்காக அவதரித்தாள். சரி, அவள் சாதாரணமானவளா? கிடையாதே. அவள் அங்கே வைகுந்தத்திலே சகல போகங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான தேவி அல்லவா? அந்த போகங்களை எல்லாம் வேண்டாம் என்று துறந்துவிட்டு, ஒரு குழந்தை நோய்வாய்ப்பட்டிருக்க போது ஒரு தாயானவள் எந்த விதமான இனிமையான உணவுகளையும் உட்கொள்ளாமல், அப்படி யாராவது தந்தாலும் கூட இப்போதைக்கு எனக்கு வேண்டாம், என்னுடைய குழந்தைதான் முக்கியம் என்று சொல்லிவிட்டு அதை அனுபவிக்காமல் தள்ளி வைத்துவிட்டு அந்த குழந்தைக்காக அந்த குழந்தையோடு இருப்பதைப் போல எமக்காக வல்லவா இங்கு வந்து ஆண்டாள் அவதரித்தாள். இன்றோ திருவாடிப்பூரம், இன்றோ திருவாடிப்பூரம். அந்த ஆடிப்பூர நட்சத்திரம் வந்தாலே அவளுக்கு, அந்த மணவாள மாமுனிகளுக்கு வந்து அப்படியே புலகாங்கிதத்தாலே துள்ளுகின்றார். இன்றோ திருவாடிப்பூரம் எமக்காக வன்றோ இங்கு ஆண்டாள் அவதரித்தாள். யாரு? குன்றாத, கொஞ்சமும் குறையாத வைகுந்தத்திலே இருக்கக்கூடிய வான் போகம். இது மண்ணுலகத்திலே இருக்கிற போகம், இதுவே நம்ம பெருசா நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வான்போகம் வைகுந்தத்திலே எப்பேற்பட்ட இனிமைகளெல்லாம் இருக்கும் என்பதை சுவாமி ராமானுஜர் வைகுண்ட கத்தியம் என்னட்டு ஒரு நூலிலே ரொம்ப அற்புதமாக வர்ணிக்கிறார். அந்த வைகுந்த வான்போகம் வேணான்னுட்டு சொல்லலை, சீச்சி இப்போ போய் நான் இதை சாப்பிடுவானாங்கிற மாதிரி வைகுந்த வான்போகம் என்னுடைய, அதாவது நமக்கு அப்படி ஒரு வெறுப்பு வரும். எப்போ வரும்னா, ஒரு குழந்தை கஷ்டப்படும் போது அந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு இனிமையான உணவை தந்தோம் என்றால் நம்ம குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்கிற நினைப்பில் இருக்கின்றவர்கள் அந்த உணவை கொண்டு வந்தவர்களையும் அந்த உணவையும் கூட பழிப்பார்கள். காரணம், அப்படிப்பட்ட ஒரு மனநிலையிலே வைகுந்த வான்போகம் தன்னை இகழ்ந்து வேண்டாம் என்று சொல்லிவிட்டு ஆழ்வார் திருமகளாராய் பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளையாய் வந்து அவதரித்த அந்த அற்புத நாளின் சீர்மையை வேறு யாராவது நமக்கு சொல்ல முடியுமா என்றால் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட இந்த ஆடிப்பூரம், இந்த ஆடிப்பூர நாயகியை நினைத்தாலே நம்முடைய நெஞ்சமெல்லாம் அப்படியே உருகிவிடும். காரணம் அவளுடைய தமிழ், சங்கத்தமிழ் தந்தவள் என்று ஆண்டாளை கொண்டாடுவார்கள். வேறு யாருக்கு இந்த மாதிரியான ஒரு அடைமொழியே கொடுத்தது கிடையாது. இந்த உலகமெல்லாம் ஆண்டாளினுடைய அவதார தினத்தை நினைத்து ஒரு பாசுரம் சொன்னாலும் கூட அவர்கள் மட்டும் கிடையாது. எந்த வீட்டிலே அவர்கள் இந்த பாசுரத்தை சொல்லி ஆண்டாளுக்கு கொஞ்சம் சர்க்கரை பொங்கல், அக்கார அடிசில், கொஞ்சம் வெண்ணெய் இல்லையா, ஒரு அப்பம், இவற்றையெல்லாம் வைத்து வணங்கி யாரெல்லாம் வழிபடுகிறார்களோ அந்த ஆடிப்பூர நன்னாளிலே அவர்கள் வழிபட்ட அந்த சீர்மை, அந்த புண்ணியத்தின் பலன் அந்த தெருவிலே இருக்கிறவர்கள் எல்லார்களுக்கும் கிடைத்துவிடும். இந்த உணவை கொண்டு போய் யாருக்கெல்லாம் பிரசாதமாக தர்றீங்களோ அவர்களுக்கெல்லாம் இதனுடைய பலன் கிடைத்துவிடும். ஒரு கோஷ்டியாக சேர்ந்து ஒரு ராமானுஜ கூடத்திலே 10 பேர் சேர்ந்து ஆண்டாளுடைய நாச்சியார் திருமொழியை சேவித்து இந்த நிவேதனங்களை எல்லாம் செய்து எல்லோருக்கும் தருவதன் மூலமாக இந்த உலகமானது ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை பெறும். அப்படிப்பட்ட ஆண்டாளுடைய பெருங்கருணையை நினைத்து கொண்டாடக்கூடிய விழா இந்த விழா. இந்த விழா எல்லா இடங்களிலேயும் அன்னைக்கு ஆண்டாள் திருக்கல்யாண உற்சவம் நடக்கும். ஆண்டாளுடைய திருக்கல்யாண உற்சவம் எல்லா பெருமாள் கோயில்லையுமே நடக்கும் அன்னைக்கு. ஆனால் எங்கே இதனுடைய தலைமை விசேஷம் அப்படின்னு சொன்னால் ஸ்ரீவில்லிபுத்தூரில் தான் விசேஷம். ஸ்ரீவில்லிபுத்தூர் என்கிற ஊரை யாரும் அங்கே பெருமாள் கோயிலுன்னு சொல்கிற வழக்கமே கிடையாது. காரணம், அது நாச்சியாருக்கு பிரதானியமான கோயில். அதனால் அதை நாச்சியார் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க, தாயார் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் கிராமத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு பெருமாளெல்லாம் தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒருத்தவங்க யாருன்னு சொன்னால் ஆண்டாள் தான். யாரை பற்ற வேண்டும் என்று சொன்னால், யாரை பற்ற வேண்டும் கலிகாலத்தில்? கலிகாலத்தில் மகாலட்சுமி தாயாரை பற்றலாம், அப்புறம் பூமாதேவியார், சீதா பிராட்டி, இப்படி எல்லாரையும் பற்றலாம். ஆனால் ஆண்டாளை பற்றினால் அவர்கள் எல்லோரையும் ஒன்றாக பற்றியது போல் அர்த்தம். ஆண்டாளை பிடிக்க வேண்டும். அதனால தான் பராசரப்பட்டர் அவருக்கு கொஞ்சம் கூட மனசு சங்கடத்தோடு இருந்த பொழுது, மனசே சரியில்லாத போது, அவர் ஆண்டாளை பற்றினால் நமக்கு இந்த சங்கடங்கள் எல்லாம் தீரும் அப்படின்னுட்டு ஸ்லோகங்கள் செய்திருக்கிறார். இப்போ அந்த ஸ்லோகத்துக்குள்ளே போட வேண்டாம். ஆனால் அப்படிப்பட்ட ஆண்டாளை இந்த ஆடிப்பூர நன்னாள், ஆடிப்பூரத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் இன்றைக்கி என்ன 10 நாள் உற்சவம். என்ன மாதிரியான உற்சவம் தெரியுமா? ஜெகஜோதியாக இருக்கும். அதிலே இந்த 5 கருட சேவை, அந்த 5 கருட சேவை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த திருத்தங்கல்ல ஆரம்பித்து அங்கே இருக்கக்கூடிய பெருமாள்களெல்லாம் வந்து ரொம்ப பிரமாதமான முறையிலே அந்த கருட சேவை இந்த 4 வீதிகளில் ஒரு ஒரு வீதியை கடப்பதற்கு 2 மணி நேரத்துக்கு மேலாகும். அதுவரை பார்த்தீங்கன்னா அப்படியே குரூப் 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 குரூப்பாக ஒரு பஜனைகள் என்ன, ஒரு ஆர்ப்பாட்டங்கள் என்ன, நாம சங்கீர்த்தனம் என்ன, விண்ணுக்கும் மண்ணுக்குமாக ஒலிக்கக்கூடிய அந்த அற்புதமான நாமத்தை கேட்க கேட்க நம்முடைய அந்த உடம்பே மயிர்க்குச்செரியும். அப்படிப்பட்ட அற்புதமான அந்த விழா. அதே மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு வாகனத்திலே வீதி உலா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்திலே வீதி உலா. அதே மாதிரி ஆடிப்பூரம் என்பாலே நமக்கு என்ன வரும்? ஆடிப்பூர அசைந்து அசைந்து வாடுகின்ற அந்த ஆடிப்பூர தேர் தான் அன்னைக்கு வரும். அந்த ஆடிப்பூர தேர் தான் நமக்கு இந்த ஆடிப்பூரத்திலே ரொம்ப அற்புதமான வைபவமாக திகழும். அப்படிப்பட்ட ஆண்டாள் தாயாரை இந்த ஆடிப்பூரத்திலே நினைத்து கொள்ள வேண்டும். மானசீகமாக ஸ்ரீவில்லிபுத்தூர் போக முடிஞ்சால் போகலாம், போக முடியாட்டி போனால் இங்கே இருந்தபடியே அந்த ஆண்டாள், இப்போ தான் டிவியில் எல்லாம் காமிக்கிறாங்க, அந்த ஆண்டாள் திருத்தேரை தரிசித்து நம்ம அந்த ஆண்டாளினுடைய திருப்பாதார விந்தங்களிலே சரணாகதி அடைய வேண்டும். பக்கத்தில் பெருமாள் கோயிலில் ஆண்டாளினுடைய திருக்கல்யாண வைபவம் நடக்கும். அந்த வைபவத்திலே கலந்து கொள்ள வேண்டும். ஒன்றுமில்லாவிட்டாலும் வீட்டிலே கொஞ்சோண்டு சக்கரை பொங்கல் பண்ணி கொஞ்சம் அந்த புட்டு இருக்குதுலையே, இனிமையான சர்க்கரை புட்டு, அது செஞ்சு சில வளையல்களை ஆண்டாளுக்கு சமர்ப்பித்து, மங்களப் பொருள்களை சமர்ப்பித்து, ஆண்டாளுக்காக ஒரு விளக்கு ஏற்றி வைத்து ஆண்டாளுடைய வாழி திருநாமத்தையாவது சொல்லணும். திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தாழ்வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, 140 முன்றுரைத்தாள் வாழியே, உயரரங்கற்கேணி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருவல்லி வடநாடி வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே என்று ஆண்டாளுடைய அந்த வாழி திருநாமத்தையாவது மனதார சொல்லி அன்றைக்கு ஆண்டாளினுடைய திருவடிகளிலே நாம் நம்முடைய ஆத்ம சமர்ப்பணத்தை செய்ய வேண்டும். அப்படி செய்தால் ஆண்டாள் நம்மை என்றென்றும் ஆண்டாள், நம்மை ஆண்டு அவள் நம்மை காப்பாற்றுவாள்.